பிரணவம் உள்ள சுத்தம், வெளியே நம்ம சுத்தி இருக்கிற இடம், இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம பூஜையை ஆரம்பிக்க போறோம். அகம், புறம், சுற்றம் மூன்றையும் சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம ஆரம்பிக்க போறோம். பிரணவ மந்திரம். ஓம் ஓம் ஓம். சுபசொல் திருவருட்பாடல். எல்லாம் செயல் கூடும் என் நாணய அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. எல்லாம் செயல் கூடும் என் நாணய அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. எல்லாம் செயல் கூடும் என் நாணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. மகுடம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. ஆரூரமந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. கவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. காதலால் கூப்புவர் தம் கை. காதலால் கூப்புவர் தம் கை. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. தெய்வ வழிபாடு. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் செந்தில்நாதனுக்கு, பழனிமலை தண்டாயுதபாணிக்கு, சுவாமிமலை சுவாமிநாத குருவிற்கு, திருத்தணிகை சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமிக்கு. ஆத்ம குருநாதர்கள் வழிபாடு. அதாவது நம்ம படிக்கக்கூடிய இந்த பதிகங்கள்லாம் இயற்றியவர்கள் இவங்க, அவங்கள நம்ம வணங்கணும். கம்பத்து நாயனார் திவ்ய திருவடிகள், பாலதேவராயனையா திவ்ய திருவடிகள், பாம்பன் சுவாமிகள் திவ்ய திருவடிகள், திருமுருக கிருபானந்த வாரியார் ஐயா திவ்ய திருவடிகள், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திவ்ய திருவடிகள், அருணகிரிநாதர் ஐயா கமல பொற்கமல பொன்னார் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி.
வித்யாகுருநாதர் வழிபாடு. வித்யாகுருநாதர் வழிபாடுங்கிறது நம்ம சொல்லி கொடுத்தவங்க, இந்த நம்ம கிட்ட சேர்த்தவங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற இந்த திருப்புகழ் வந்ததுக்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சுப்பிரமணிய பிள்ளை ஐயா. சுப்பிரமணிய பிள்ளை ஐயாவால தான் நம்மளுக்கு வந்து திருப்புகழ் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த திருப்புகழை வந்து உரை செய்து நமக்கு கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிவ சிதம்பரம் முதலியார். சிவ சிதம்பரம் முதலியார் இவங்க வந்து இதை நமக்கு உரை செய்து கொடுத்திருக்காங்க. பாத்தீங்கன்னா இதுல கூட பாருங்க, சுப்பிரமணியருடைய திருப்புகழை அவங்க அப்பா சிவ சிதம்பரம் அவர் வந்து நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறாரு. தானா நடந்ததுதாங்க, எதுவும் நான் சொல்லல, இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சுப்பிரமணிய பிள்ளை அவருடைய சமாதி வந்து பாத்தீங்கன்னா திருத்தணியில கோவிலை பார்த்த மாதிரி இருக்கும், ராஜகோபுரத்தை பார்த்த மாதிரி. சரி, சிவா வாதா சுப்பிரமணிய பிள்ளை ஐயா திவ்ய திருவடிகள், சிவ சிதம்பரம் முதலியார் திவ்ய திருவடிகள், சத்யவேல் முருகன் ஐயா திவ்ய திருவடிகள், சிவதாமோதரன் ஐயா திவ்ய திருவடிகள்.